பராமரிக்கிறதுக்கு முன்னாடி ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி சமைச்சா போதும். ஏன்னா சில உப்புமாலாம் க- ரொம்ப ஹார்டாயிரும் சொல்லி. ஸோ தண்ணியோட அளவு பத்தலைன்னு சொன்னாங்க, காய்கறி அளவு பத்தலைன்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ்லயும் நம்ம ஃபீட்பேக் கொடுத்து
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சில குழந்தைங்க வீட்ல இருந்து கொண்டு வர சாப்பாடையும் இங்க உட்காந்து சாப்பிட்டு, ஏன்னா ப- எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிடும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கனால வந்து, இல்லைன்னா சாப்பிடாம வந்தாங்கன்னா காலைல சோர்வா இருப்பாங்க. எப்படா மத்தியானம் சாப்பாடு கிடைக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்ப காலையிலயும் சாப்பாடு கிடைச்சிட்டு மத்தியானம் சாப்பாடு கிடைச்சிருக்குன்னா அட்லீஸ்ட் பிரைமரி
இல்ல, அப்படி நீங்க இது பண்ணும்போது இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் ஏதாவது மேஜர் கம்ப்ளைண்ட் ஏதாவது வந்திருக்கா மேடம்? உங்களுக்கு ஏதாவது?
சில இடத்துல வந்துன்னா லோக்கல்ல சரி பண்ணிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இனிஷியலா நான் நான் ரூரல் டெவலப்மெண்ட் செக்ரட்டரியா இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஒன் இயர்ல என்னன்னா உப்புமா வந்து கட்டி ஆயிருச்சு, எங்களுக்கு சூடா இல்லை, ஏன்னா வந்து சீக்கிரம் கி- கிளறி வச்சிடுறாங்க. நாங்க எட்டு எட்டே முக்காலுக்கு வரும்போது ஆறி போயிருச்சு. நாங்க சொன்னோம் கரெக்டா பராமரிக்கிறதுக்கு முன்னாடி ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி சமைச்சா போதும். ஏன்னா சில உப்புமாலாம் க- ரொம்ப ஹார்டாயிரும் சொல்லி. ஸோ தண்ணியோட அளவு பத்தலைன்னு சொன்னாங்க, காய்கறி அளவு பத்தலைன்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ்லயும் நம்ம ஃபீட்பேக் கொடுத்து அது என்ன பண்ணா பெட்டரா இருக்கும்னு சொல்லி. நீங்க யாரும் ட்ரை பண்ணலீங்களா? நான் இன்ஸ்பெக்ஷன் போகும்போது ஆர்டில இருக்கும்போது முதல் வேலை இன்ஸ்பெக்ஷன் ஆகணும் ஸ்கூல் சாப்பிட்டு தான் ட்ரை பண்ணி கிளம்ப ஆரம்பிக்கிறது நம்ம. அப்படியா? யூனிஃபார்ம் போட்டு அனுப்பிச்சிடலாம் உங்களை.
மாணவர்கள் வந்து நூறு நூறு சதவீதம் மாணவர்களும் அந்த உணவை உண்றாங்களா இல்ல உண்ணாதவங்க இருக்கிறாங்க, அதை தான் கணக்கு இருக்கீங்களா?
எயிட்டி எயிட் பர்சன்டேஜ் குழந்தைங்க சாப்பிட்றாங்க.
அவங்க மத்தவங்க ஏன் சாப்பிடல? அவங்க வீட்டுல கொண்டு வராங்களா இல்ல அந்த சாப்பாடுல ஏதாவது குறைகள் இருக்கா?
இல்ல, உங்க சொன்ன மாதிரி வந்து அஹ், சில குழந்தைங்க வந்து வீட்டுல சாப்பிட்டு வர்றாங்க. அ- நம்ம ஆவரேஜா வந்து எயிட்டி எயிட் பர்சன்டேஜ் நம்ம இதுல சாப்பிடுறோம்.
இன்ஃபேக்ட் கிராமப்புறங்கள்ல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் குழந்தைங்க வந்து அதை விரும்பி சாப்பிடுறாங்க. நகர்ப்புறங்கள்ல கொஞ்சம் நிறைய கிட்டத்தட்ட மேடம் சொன்ன மாதிரி எயிட்டி ஃபைவ் வருது. நம்ம ஆவரேஜ் பார்க்கும்பொழுது ஒரு எண்பத்தெட்டு சதவீத குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுறாங்க. இன்ஃபேக்ட் வந்து இதனால மேம் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அவங்களுக்கு வந்து வந்து அங்க உட்கார்ந்து சாப்பிடணும், ஒரு சோஷியல் இன்டகிரேஷன், எல்லா குழந்தைங்களோடும் ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகிறது, இது எல்லாமே நல்ல அந்த நேர்மறையான விஷயங்கள் எல்லாம் நிறைய இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு நம்மளுடைய ரிசர்ச் ஸ்டடிஸ் எல்லாமே சொல்லுது.
சில குழந்தைங்க வீட்ல இருந்து கொண்டு வர சாப்பாடையும் இங்க உட்காந்து சாப்பிட்டு, ஏன்னா ப- எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிடும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கனால வந்து some children bring their food and sit along with நம்ம சாப்பாடும் சாப்பிடுறாங்க. பாலிசி டிசிஷன் பா இது எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து foundation foundation is primary school. Primary school குழந்தைகளுக்கு நம்ம கம்ப்ளீட்டா கவர் பண்ணிட்டோம். இப்போ இந்த டுவெண்ட்டி லேக்ஸ் சில்ட்ரன் கவர் பண்ணிட்டோம்னா நம்ம கம்ப்ளீட்டா எல்லா பிரைமரி ஸ்கூல்ல உள்ள கவர்மெண்ட் எய்டட் கவர் பண்ணிடுறோம்.
காலையில சாப்பிடுறது முக்கியமா வந்து சத்துணவு.
இம்பாக்ட் அதாவது குறையுது குறைவாக.
கட்டாயம் இல்லைங்க, இல்லை. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியும், சத்துணவுல எந்த விதமான டிராப்பும் கிடையாது. இதனால சத்துணவுல முட்டையும் கொடுக்குறோம், வெரைட்டி ரைஸ் தான் கொடுக்குறோம், உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வெரைட்டி ரைஸும் அந்த முட்டையிலையும் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கொடுக்குறோம். Pepper egg, masala egg, tomato egg, அந்த மாதிரி பாயில்டு எக், இது மாதிரி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதமாக கொடுக்கும்பொழுது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. எதுலேயும் அதனால இது குறையுதுன்னு கட்டாயம் இல்லை.
ஸோ சில்ட்ரனோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, அவங்களுடைய வெல்பீயிங் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, கான்சென்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஏன்னா ரெண்டு வேளை சாப்பிட்றாங்கனாலே ஓரளவுக்கு brain will be very active for listening. இல்லைன்னா சாப்பிடாம வந்தாங்கன்னா காலைல சோர்வா இருப்பாங்க, எப்படா மத்தியானம் சாப்பாடு கிடைக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ காலையிலும் சாப்பாடு கிடைச்சிருது, மத்தியானம் சாப்பாடு கிடைச்சிருக்குன்னா அட்லீஸ்ட் பிரைமரி சில்ட்ரனுக்கு வந்து ஹெல்தி இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்கீமா இருக்கு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.